தற்போதைய அண்மைச் செய்தி, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் திமுக நிர்வாகி ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என்று தற்போது அண்ணாமலை அவர்கள் தங் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் தான் வரவேற்பதாக தற்போது அண்ணாமலை அவர்கள் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டில் கடுமையாக கையாளப்பட வேண்டும் என்றும் அண்ணாமலை சுட்டிக்காட்டியுள்ளார். பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் பாலியல் குற்றங்களும் கடுமையாக கையாளப்பட வேண்டும் என்றும் அண்ணாமலை அவர்கள் பதிவிட்டிருக்கிறார். ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பது தான் வரவேற்பதாக தற்போது அண்ணாமலை அவர்கள் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் பாலியல் சம்பவங்களும் நடைபெற்று வரக்கூடிய இந்த நிலையில் ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பது வரவேற்பதாக அண்ணாமலை அவர்கள் பதிவிட்டுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் திமுக நிர்வாகி ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நீதிமன்றம் கடுமையான தண்டனை வழங்கும் என்று நம்புவதாக தற்போது அண்ணாமலை அவர்கள் அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் நித்யானந்தன் நம்மோடு இணைகிறார். வணக்கம் நித்யானந்தன், இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அந்த வழக்கில் ஞானசேகரன் குற்றவாளி என உறுதி செய்திருக்கிறார்கள். ஜூன் இரண்டாம் தேதி தண்டனை விவரங்கள் முழுமையாக அறிவிக்கப்படும் என நீதிபதி அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை நடத்திய திமுக நிர்வாகி ஞானசேகரன் குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பது வரவேற்கத்தக்கது என பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதே போல பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் பாலியல் குற்றச்சாட்டுகளும் கடுமையாக கடுமையாக்க கையாளக்கூடிய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது போன்ற குற்றங்கள் மீண்டும் நடக்காதபடி நீதிமன்றம் கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று நம்பிக்கை இருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆகவே அண்ணாமலையோட அவருடைய எக்ஸ் தள பதிவில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் பாலியல் குற்றங்களும் கடுமையாக கையாளப்பட வேண்டும், இது போன்ற குற்றங்கள் மீண்டும் நடக்காதபடி நீதிமன்றம் ஞானசேகரனுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று அண்ணாமலை அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் திமுக நிர்வாகி ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பானது தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு தம்முடைய வரவேற்பை தெரிவிப்பதாக அண்ணாமலை அவர்கள் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கக்கூடிய அண்மை தரவுகளை நாம் பார்த்து வருகிறோம். பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் பாலியல் குற்றங்களும் கடுமையாக கையாளப்பட வேண்டும் என்றும் அண்ணாமலை தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பது தான் வரவேற்பதாக தற்போது அண்ணாமலை அவர்கள் வரவேற்பு ஒன்றை தெரிவித்துள்ளார்.
நித்யானந்தன், தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் பாலியல் குற்றங்களும் கடுமையாக கையாளப்பட வேண்டும் என்றும் அண்ணாமலை அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்கள் நித்யானந்தன்.
அண்ணாமலை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ட்விட்டர் பக்கத்தில் அவருடைய சமூக வலைதள எக்ஸ் தள பதிவில் மிக முக்கியமாக குறிப்பிட்டிருக்கிறார். அதில் நாம் குறிப்பிட்டு கூற வேண்டும் என்றால், சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை நடத்திய திமுக நிர்வாகி ஞானசேகரன் குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளிப்பு தீர்ப்பு அளித்திருக்கிறது. அதனை தான் வரவேற்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டாவதாக பார்க்க வேண்டும் என்றால், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் பாலியல் குற்றங்களும் கடுமையாக கையாளப்பட வேண்டும். இது போன்ற குற்றங்கள் மீண்டும் நடக்காதபடி நீதிமன்றம் கடுமையான தண்டனைகளை வழங்க வேண்டும். கடுமையான தண்டனையை ஞானசேகரனுக்கு நீதிமன்றம் வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஏனென்றால் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தாலும் தீர்ப்பினுடைய முழு சாராம்சங்களும் தண்டனை விவரங்களும் ஜூன் இரண்டாம் தேதி தான் வழங்கப்பட இருக்கிறது. ஆகவே அன்றைய தினம் கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று அண்ணாமலை அந்த அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். அதில் தான் தற்பொழுது அவர் எக்ஸ் வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டு கூறியிருக்கிறார்.